பழமொழி சொல்லுவாங்க, ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம்.
ம். ம். ம்.
அப்போ ஒரு ஆண் வந்துட்டு மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கான் அப்படின்னா அவன் வந்துட்டு அவன் திருமண காலத்துக்கு அப்புறம் அவன் வந்து உச்சநிலை அடைஞ்சிடறான், வளர்ச்சி அடைஞ்சிடறான்.
ஆ. ம். ஆ.
திருமணம் ஆகிற வரைக்கும் அவனுக்கு ரொம்ப போராட்டமாக தான் இருக்கும் மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆணுக்கு.
ம். ஆ. ம்.
அதுவே திருமணம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுடைய நிலை உயர்ந்து போயிடுது.
ம். உயர்ந்துதான் இருக்கும்.
சொந்த வீடு, காரு,
ம்.
தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள், இப்படி நல்ல ஒரு குறிக்கோளாக ஒரு முன்னேற்றத்தில் போயிட்டு அடைஞ்சிடறான்.
ஆ. ம்.
இதில் வந்துட்டு பெண் மூல நிர்மூலம்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
பெண் வந்து மூல நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா திருமணம் திருமணம் பண்ணும்போது வேத மந்திரங்களை சொல்லி அந்த பெண்ணு கையை வந்துட்டு அந்த மாப்பிள்ளை கையில் கொடுக்குறாங்க.
ஆ. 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 புடிச்சு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கையில ஒப்படைக்கிறாங்க.
கொடுக்கும்போது நீர், கலச நீர் தண்ணி ஊற்றி தாரை வார்த்து கொடுக்குறாங்க.
ம். ஆ. ஆமா.
இப்போ அதெல்லாம் காலங்கள் மாறி போச்சு.
ஆ. ஆ. இல்ல நெறைய இடத்துல பண்றாங்க அத முறையா.
இப்போ வந்துட்டு நிறைய இடத்துல செய்கிறாங்க.
நீங்க சொல்ற மாரி.
ஆனால் வந்துட்டு டைம் கொடுக்கறது கிடையாது.
ஆ. ஆமா.
அந்த வந்த வாத்தியாருக்கு செய்யறதுக்கு அதுக்கு தகுந்த டைம் கொடுக்கறது கிடையாது.
ஆமா. நேரத்த குடுக்கறது இல்லன்னு சொல்றீங்க.
இப்போ 6, 7:30 முகூர்த்தம் அப்படி அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கேன், இவங்க என்ன பண்ணுவாங்க, 7 மணிக்கு வந்து நிற்பாங்க.
ஆ. ஆ.
அரை மணி நேரத்தில் என்ன பண்ணணுமோ பண்ணி கல்யாணத்தை முடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி சுருக்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க.
அப்ப அதுக்கேத்த மாரி சுருக்கிர்றாங்க. செய்முறைய சுருங்கி போகுது. புரியுது.
இப்போ ஒரு முகூர்த்தம் 1.5 மணி நேரம் முகூர்த்தம் அப்படின்னா அந்த 1.5 மணி நேரம் முழுமையாக கொடுத்தோம்னா தான் அவங்க சரியாக செய்யறதுக்கு டைம் கிடைக்கும்.
அவங்க சரியா ம்.
இப்போ இதுலேயும் நிறைய தவறு இருக்குது.
ஆ.
அது யாரு? அவங்க பெண்ணை பெற்றவங்க, மாப்பிள்ளையை பெற்றவங்க கரெக்டாக அந்த டைமுக்கு ஒரு முகூர்த்தம் குறிக்கிறோம்னா அந்த முகூர்த்தத்தில் சரியாக வந்து உட்காந்து அது சரியாக செய்யணும்.
நேரம் ஒதுக்கி தராததுனால. ஆ. ம்.
அப்போ தான் வந்துட்டு அது சரியாக செயல்பாடு வரும்.
ம்.
இப்போ இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு தாரவார்த்து கொடுக்கும்போது வேத மந்திரங்களை சொல்லி பஞ்சபூதங்களை சாட்சியாக வச்சு அந்த மாப்பிள்ளை கிட்ட இனிமேல் இந்த பெண் வந்துட்டு உங்களுக்கு உரியது அப்படின்னு ஒப்படைக்கும் போது அதிலிருந்து தான் அந்த பெண்ணுடைய ஜாதகம் அங்கே மாப்பிள்ளைக்கு போயிட்டு செயல்பட ஆரம்பிக்குது.
ம். ஆ. ம். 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 செயல்பட ஆரம்பிக்கும். ம்.
அப்போ இந்த மூலம் அங்கே இருக்கிற மூலத்தை அடிச்சிடும்.
ம். அது தப்பா இருக்குதுன்னு சொல்றீங்களா?
இல்லை, அப்படிதான் இந்த பெண் மூலம் வந்துட்டு அதுதான் என்ன சொல்லுவாங்க, பெண் மூல நட்சத்திரமா இருந்தா மாப்பிள்ளையோட அப்பா இல்லைனாக்கா கொடுப்பா.
ஆ. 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 ஓ! அப்படி சொல்றாங்க. ஆ.
புரியுதா? எங்க சூட்சுமம் இருக்குது?
ஆ. ம்.
மாப்பிள்ளையோட அப்பா இல்லைன்னாக்கா தாராளமாக கொடுக்கலாம், கொடுப்பா.
ஆ. இல்லன்னா கொடுக்கலாம்.
பெண் மூல நட்சத்திரம் இருந்தா பரவாயில்ல கொடு அப்படின்னுவாங்க.
ஆ. ம்.
இப்போ புரியுதா?
புரியுது.
அப்போ அங்கே வந்துட்டு மூலம் இருக்கக்கூடாது.
ஆ.
அங்கே அந்த குடும்பத்துக்கு மூலம் யாரு? அந்த பையனுடைய அப்பா, மாப்பிள்ளையோட அப்பா,
ஆ. ஆமா. மாப்பிள்ளைக்கு அப்பா. அவரு தான் குடும்பத்தோட மூலம்.
தலைவர் அவர் தான் இல்லையா?
ஆ. ஆமா.
அப்போ இந்த மூலம் அங்கே போயிட்டு அந்த மூலத்தை அடிச்சிடும்.
ஆ.